அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசு முன்னோ துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 52வது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு. இது நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத ஒரு வாஸ்து டிப்ஸு. என்னென்னா, நம்ம எப்படியுமே பெட்ரூமில் தென்மேற்கில் வந்து ஒரு பீரோவோ இல்லை கபோர்டோ போட்டு நம்ம துணிமணிலாம் நம்ம அடுக்கி வச்சுருப்போம். அதில் நீங்கள் உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா, அந்த தென்மேற்கு கார்னரில், அதாவது மேற்கு ஒட்டி இருக்கிற கபோர்டில் இருக்கிற துணியெல்லாம் யாருன்னு பார்க்கணும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கபோர்டில் இருக்கிற துணி யாருன்னு பார்க்கணும். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அந்த மேற்கொட்டி இருக்கிற கபோர்டில் இருக்கிற துணி, வந்து ஆண்களோட துணியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது பக்கத்தில் இந்த பக்கம் இருந்த பெண்களோட துணி இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. இது மாற்றி இருந்தாலோ என்னென்னா, ரெண்டு பேருமே ஒரு முரண்பாடான இருப்பாக தான் இருப்பாங்க. அதாவது இவங்க ஒன்று சொல்கிறது அவங்க ஒன்று சொல்கிறது இப்படி தான் இருப்பாங்க. அதே ஆண்கள் துணி வந்து அந்த மேற்கொட்டி இருக்கிற கப்போர்டில் இருந்தும் பெண்கள் பக்கத்தில் இருந்தால் ரெண்டு பேருமே கேட்குற ஈக்குவலாக இருப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. மேலும் பல நல்லதாக தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.